Siragadikka Aasai சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மீனாவை தப்பு தப்பாக பேசினதுனால வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதியோட அப்பாவை போட்டு சும்மா வெளு வெளுன்னு வெளுத்துட்டாப்புல நம்ம muthu. ஸோ இதனால் ஸ்ருதி வந்து நான் இனிமேக்கு அங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ண பிரகாரம் அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க ரவியை கூட்டிக்கிட்டு. இப்போ ரவி வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் ஸ்ருதியை சமாதானப்படுத்தி கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லிட்டு வந்துட்டாப்புல இல்லையா. ஸோ இப்போ இங்கே விஜயா பயங்கரமாக புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி பணக்கார வீட்டு குடும்பம் இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்க கூடாது அப்படின்னு இங்கே விஜயா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஸ்ருதி கிட்ட கேட்கும் பொழுது muthu இருக்கிற வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு தடாலடியாக ஒரு போட போடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயா வந்து இதுக்கப்புறம் இவங்க நம்ம கூட இருக்கக்கூடாது, ஒழுங்கா மரியாதையாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு போக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. ஸோ நம்ம muthu என்ன இனிமேக்கு நான் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் மீனாவும் இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு வெளியில் கிளம்பிடுவாங்க. அண்ணாமலை கண்டிப்பாக போக விட மாட்டார், தடுப்பார். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம muthu கேட்க மாட்டாப்புல. ஸோ அப்படின்னா நானும் உங்கள் கூடயே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை முடிவெடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுது, ஸ்ருதி எப்போ தான் ரிட்டர்ன் ஆக போகிறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.